Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, செய்வினை பில்லி சூனியம் ஏவல் தீய சக்திகளுடைய தொந்தரவு வைப்பு கட்டு இது போன்ற தொல்லைகளிலிருந்து விடுபட விடுபடுறதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த கழுப்பு கழிக்கிற முறை. இது எப்படி செய்கிறது, இது எப்படியெல்லாம் என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் எந்த மாதிரி பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து எனக்கு ஒரு கட்டு வந்து தேவையில்லாத நபர் வந்து எனக்கு வேண்டாத நபர்கள் வந்து எனக்கு வந்து கட்டு போட்டுட்டாங்க, இல்லை செய்வனை செஞ்சுட்டாங்க, இல்லை இந்த மாதிரி தேவையில்லாத ஏதாவது தீய தீய சக்திகள் வந்து ஏவல் மாதிரி போட்டு விட்டாங்க, இது விடாமல் எங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டே இருக்குது, எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் தடையாயிட்டே இருக்குது, இப்படியான பிரச்சனைகள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தொழிலில் வந்து முடக்கமாக இருக்குது, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, கையில் காசு தங்க மாட்டேங்குது, இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எங்கிட்ட நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. அதே மாதிரி ஒரு சில மாந்திரிகர்களும் கேட்குறீங்க, இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய பேர் வராங்க சாமி, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு கேட்குறீங்க. அதே மாதிரி ஒரு சில அருள்வாக்கு சொல்கிறவங்களும் சரி, அதே மாதிரி ஒரு சில ஜோதிடர்களும் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவை வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். நான் இப்போ சொல்லக்கூடிய பிரயோக முறையை வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவுமே எளிமையானது. ஆனால் இதனுடைய சக்தி அப்படிங்கிறது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவுமே அபரிவிதமான ஆற்றல் கொண்டது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வியாழக்கிழமை, அப்படி இல்லைனாக்கா நீங்கள் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை பண்ணலாம், இல்லைன்னா அமாவாசை பௌர்ணமி, இந்த மாதிரியான நாட்களில் நீங்கள் வந்து தாராளமாக இந்த கழுப்பு கழிக்கிறதுக்கெல்லாம் இந்த நாட்கள் வந்து ஏற்ற நாட்கள். இப்போ அந்த அன்றைக்கி என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, இந்த கழுப்பு கழிக்கிறது வந்து சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும். சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு சுத்தமான இந்த காட்டன் துணி, வெள்ளை நிற காட்டன் துணி, சரிங்களா? அதை வந்து ஒரு சின்ன அளவில் ஒரு ஒன்றுக்கு ஒன்று அப்படிங்கிற அளவில் ஒரு சின்னதாக ஒரு அளவுக்கு வாங்கி வச்சுக்கணும். அதே மாதிரி வந்து வெள்ளை நிற காட்டன் நூல் அதுவுமே வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். சரிங்களா? அந்த காட்டன் துணியில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, சுற்றி பண்ண அஞ்சனை கல், சுற்றி பண்ண படிகாரத்தூள், சரிங்களா? படிகாரத்தை நல்லா இடிச்சுக்கணும், அஞ்சனை கல்லையும் நல்லா இடிச்சுக்கணும். இது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கல்லுப்பு, கல்லுப்பையும் வந்து கொஞ்சம் நல்லா இடித்து போட்டுக்கணும். அது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மருத மரப்பட்டை, மருதம் பட்டை அப்படிம்பாங்க. சரிங்களா? அந்த பட்டையை வந்து நீங்கள் ஒரு சில நாட்டு மருந்து கடைகளில் அதை விற்கிறாங்க, அது நீங்கள் காசு கொடுத்து கூட வாங்கிக்கலாம், தப்பு கிடையாது. அதை வந்து நல்லா வந்து இடித்து பொடி மாதிரி செய்துக்கணும். பொடி மாதிரி செய்து இது கூடயே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சிறிதளவு வந்து கற்பூர தைலம், கற்பூர தைலம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்குறேன். அதை நீங்கள் வந்து சிறிதளவு மட்டும் சேர்த்துக்கிட்டிங்கனாவே போதும். சரிங்களா? சிறிதளவு விட்டு முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து ஒரு மூட்டை மாதிரி கட்டிக்கிறீங்க. மூட்டை மாதிரி கட்டி அதை அந்த வெள்ளை நிற காட்டன் நூல் இருக்குது இல்லைங்களா, நூல் வச்சு நல்லா மூட்டை மாதிரி கட்டிக்கணும். மூட்டை மாதிரி கட்டிக்கிட்டு இந்த பாதிக்கப்பட்ட நபரை வந்து இந்த பூஜை வீட்டுக்கு வெளியே தான் பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் இந்த பனை மரத்துக்கு அடியிலலாம் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான ஆற்றல் கொண்டதாக இருக்கும். சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ பனைமரம், கிழுவு மரத்துக்கு அடியில், இல்லைனாக்கா இந்த இந்த மாதிரி இடத்துங்கள்லாம் நல்ல ஒரு கழுப்பு கழிக்கிறதுக்கு ஏற்ற இடங்கள் இதெல்லாமே.
அப்போ அந்த இடத்துல என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முறையாக பாதிக்கப்பட்ட நபரை வந்து பச்சரிசி மாவுனால நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். பெரிய அளவில் வரைஞ்சிக்கிறீங்க. வரைஞ்சிக்கிட்டு பாதிக்கப்பட்ட நபரை வந்து தெற்கு முகமாக பார்த்த மாதிரி அமர வச்சுட்டு நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, அவரை சுற்றி இந்த கொட்டாங்குச்சி இருக்கு இல்லைங்களா, கொட்டாங்குச்சியில் வந்து வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றி அவரை சுற்றி மூணு முக்கோண வடிவில் வச்சுக்கணும். வச்சுட்டு அவரை பாதிக்கப்பட்ட நபரை நடுவில் அமர வச்சுட்டு நீங்கள் இந்த மூட்டையை வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, இடமிருந்து வலமாக ஒரு நூற்றி எட்டு சுற்று சுற்றணும். நீங்கள் சுற்றும் பொழுது என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நீங்கள் சுற்றணும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய தேவதைகளுக்கு வந்து சின்னதாக ஒரு படையல் ஒன்று, இந்த பொரி கடலை அவல் இதெல்லாத்தையும் அந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, நீங்கள் முறையாக அந்த இடத்துல இறச்சி விட்டுறணும். இறச்சி விட்டிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தேவதைகளை வந்து அதை வந்து எடுத்துகிட்டு போய்க்கும். உங்களுக்கு எந்த ஒரு தொல்லையும் பண்ணாது. அப்போ இந்த மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, படையெல்லாம் கொடுத்து மந்திர உச்சாடனம் கொடுத்துக்கிட்டே ஒரு நூற்றி எட்டு சுற்று நூற்றி எட்டு சுற்று சுற்றுறீங்க. சரிங்களா? முடிஞ்சால் ஒரு சிலருக்கு வந்து இருபத்தோரு சுற்றுலேயே வந்து கட்டு நின்றும். ஆனால் நூற்றி எட்டு சுற்று சுற்றிக்கிங்க. அதான் வந்து நல்ல ஒரு சிறப்பான ஒரு இது. ஒரு நூற்றி எட்டு தடவை நீங்கள் சுற்றும் போது இந்த மந்திரத்தை உச்சாடனம் கொடுத்துக்கிட்டே சுற்றணும். இடமிருந்து வலமாக சுற்றணும். சுற்றி வந்துட்டு முறையாக வந்து அந்த மூட்டையை வந்து எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, முச்சந்திலையோ அப்படி இல்லைனாக்கா நீங்கள் வந்து ருத்ரபூமியிலே என்ன பண்ண கேட்டிங்கன்னா, வேப்ப மர விறகால் நீங்கள் முறையாக எரிச்சிடணும். எரிச்சிட்டு திரும்பி பார்க்காம வந்துடுறீங்க. திரும்பி பார்க்காம வந்துட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே போயிடக்கூடாது, குளிச்சுட்டு தான் போகணும். குளிச்சுட்டு முறையாக வந்து என்ன பண்ண கேட்டிங்கன்னா, உங்களுடைய வீட்டுக்குள்ளே போய் உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், சித்தர்கள், யோகிகள், ரிஷிகள், மகான்கள், முனிவர்கள், முன்னோர்கள் எல்லாத்துக்கும் வந்து சின்னதாக வந்து ஒரு படையல் ஒன்று வச்சு ஒரு இழுப்பெண்ணையில் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அவங்கள மனசார வேண்டிக்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்லா அந்த அதனுடைய பாதிப்புகள், இந்த கட்டு, அதே மாதிரி செய்வினை, பில்லி சூன்யம், ஏவல் வைப்பு, தாண்டு குணம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பூராமே மிக விரைவில் முறுவாடாயிரும். சரிங்களா? இதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.